ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தூங்கின நேரம் பார்த்து இந்த சேது காட்டுக்குள்ள போயிட்டாரு. மந்திரப்பூவை தேடி காட்டு பக்கம் போகும்போது அவருக்கு வழி தெரியல. அப்புறம் அங்க உள்ள ஒரு பிச்சைக்காரர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவரை பார்க்க மனநலம் சரியில்லாத மாதிரி இருக்காரு. அவர்கிட்ட போய் சேது கேக்குறாரு, காட்டுக்கு எந்த பக்கம் போகணும் அப்படின்னு கேட்கும்போது அவரும் வரி சொல்லிடுறாரு. சேதுவும் காட்டுக்குள்ள போறாரு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா யானையை விரட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு மரத்து மேல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அப்பையின்னு பார்த்துட்டு அவர் வந்து ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு சிகரெட் குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட தீப்பெட்டி மரத்துல இருந்து கீழே விழுந்துருது. அவரு தீப்பெட்டி எடுத்ததுக்காக கீழே வர்றாரு. அந்த நேரம் பார்த்து காட்டு யானை வெளியே வந்துருது. அவர் காட்டு யானையை பார்த்து பயந்துடுறாரு. அவர் என்னென்னமோ பண்ணி விரட்டுறாரு. ஆனா அந்த காட்டு யானை போகவே இல்லை. அப்புறம் அவர் மரத்து மேல ஏறதுக்கு முயற்சி பண்றாரு. அவர்னால ஏறவும் முடியல. எப்படியாவது ஊருக்கு இந்த தகவலை சொல்லணும், காட்டு யானை வந்துருச்சு அப்படின்றத அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மரத்து மேல ஏறதுக்காக முயற்சி பண்றாரு. ஆனா அவர்னால முடியல. யானை அவரை மிதிச்சே கொன்றுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்கிட்டு சேது வந்துட்டு காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் மிதிச்சு கொல்லும் போது அவர் ரொம்பவே அலற சத்தம் கேக்குது. சேதுவுக்கு ரொம்பவே பயமாயிருது. யார் இப்படி கத்துறா, யாருக்காவது ஏதாவது உதவி வேணுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சத்தமா கத்துறாரு. எந்த பதிலும் இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா சேது கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா அந்த காட்டு யானை சேதுவுக்கு பின்னாடி நிக்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சேது தலை தெறிச்சு ஓடுறாரு. டார்ச் லைட்லாம் தூக்கி போட்டுட்டு விழுந்து அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு சேது. யானை விடாம சேதுவை துரத்திக்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா காலையில ஆயிருது. தமிழ் வந்துட்டு எந்திரிச்சு சேதுவை காணாமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பக்கமும் தேடிட்டு அப்புறம் பக்கத்துல உள்ளவங்கட்டெல்லாம் கேக்குறாங்க, யாருமே சேதுவை பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் மூப்பத்தாய் வீட்டுக்கே போயிடுறாங்க. அம்மா அம்மா என் வீட்டுக்கார காணோம், எங்க போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பத்தி தமிழ் வந்து பதட்டமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூப்பத்தாய் வந்து என்னம்மா சொல்ற, உன் வீட்டுக்காரர் வெளியே வந்துட்டானா, எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு மூப்பத்தாயும் கேக்குறாங்க. அம்மா நைட்டு பூரா அந்த மந்திரப்பூவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேதுவை எங்கிட்ட யானை வந்து துரத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் சேது யோசிக்கிறாரு, நம்ம மேடும் பள்ளமுமா இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா யானை வந்து நம்மளை வந்து தொடர்த்தாது அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து ஒரு பாறைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. யானை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சேது பாறைக்கடியில உட்கார்ந்துருக்கவும் தன்னோட தும்பிக்கையை உள்ள விட்டு சேது பக்கத்துல நெருக்கமா கொண்டு போகுது. சேது அசையாம ஆடாம அதே இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் கூடிடுறாங்க. அப்புறம் தமிழ் வந்து எல்லார்கிட்டையும் கேக்குறாங்க. அப்புறம் அந்த மனநல சரியில்லாதவர் வந்துட்டு ஒருத்தர் காட்டுக்குள்ள போனாரு அப்படின்ற உண்மையையும் சொல்லிடுறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, காட்டுக்குள்ள முகுந்தன்ற காட்டு யானை வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் தமிழுக்கு ரொம்பவே பயம் ஆயிருது. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்கம், மோகனா, சாவித்ரி, தாமரை எல்லாரும் வந்துடுறாங்க.
நடந்த விஷயம் எல்லாத்தையுமே தமிழ் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்கம் மோகனா எல்லாரும் பதட்டத்துல இருக்காங்க. தமிழ் வேகமா வந்து காட்டுச்சியம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என் வீட்டுக்காரு ஒரு மணி நேரத்துல திரும்பவும் வரணும், இல்ல அப்படின்னா நான் காட்டுக்குள்ள போவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பையின் பார்த்துட்டு மூப்பத்தாய் சொல்றாங்க, நான் சொல்ற பரிகாரத்தை செய்யி அப்படின்னு சொல்லவும் அப்புறம் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னோட தாலியை வந்து கழட்டி சாமி முன்னாடி வச்சுட்டு கழுத்துல ஒரு மஞ்ச கயிறை கட்டி அந்த தாலிக்கு பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மூப்பத்தாய் அம்மா சொல்லவும் வேகமா தமிழ் தன்னோட தாலியை கலட்ட போறாங்க. எங்கிட்ட மோகனா ராஜாங்க எல்லாரும் ரொம்பவே பதட்டத்தோட இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.